வணக்கம். இன்றைய ஆன்மீக சிந்தனையில் நம்ம யார் வெற்றியாளர் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது யார் வெற்றியாளர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது சொன்னதை செய்பவர் வெற்றியாளர். ரெண்டாவது பார்த்தோம்னா நற்செயலில் ஈடுபடுபவர் வெற்றியாளர். அடுத்தது தர்ம வழியில் பயணிப்பவர் வெற்றியாளர்னே சொல்லலாம். தீமையை தடுப்பவர் வெற்றியாளர். வீண் பேச்சை தவிர்ப்பவர் வெற்றியாளர். அதுக்கப்புறம் மோசடி செய்யாதவர் வெற்றியாளர். குரு ஆணை பின்பற்றுபவர் வெற்றியாளர். தினமும் தொழுபவர், பகவானை நினைப்பவர் வெற்றியாளர்னே சொல்லலாம். மறுமையில் நம்பிக்கை உள்ளவர் வெற்றியாளர். மேலும் சொல்ல.